இளைஞர்களுக்கான முக்கிய அறிவிப்புகள். காங்கிரசிடமிருந்து காப்பியடித்த நிர்மலா, விவரிக்கும் ப.சிதம்பரம். இது காங்கிரசின் தேர்தல் அறிக்கையிலிருந்து காப்பி அடிக்கப்பட்ட விஷயங்கள். இதனை முக்கிய திட்டங்களாக நிர்மலா அறிவித்துள்ளதாக முன்னாள் ஒன்றிய அமைச்சர் ப.சிதம்பரம் தெரிவித்துள்ளார். அவர் பதிவிட்டுள்ளதில், காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை பக்கம் 30இல் எம்ப்ளாய்மெண்ட் லிங்க்டு இன்சென்டிவ் என்ற திட்டத்தை கூறியிருந்தோம். அதாவது புதிதாக வேலைக்கு சேர்வோருக்கு ஊக்கத்தொகை வழங்கும் திட்டம். இதனை நிர்மலா தனது திட்டமாக அறிவித்துள்ளார். இதற்காக நான் அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இதேபோல காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை பக்கம் 11இல் குறிப்பிட்டுள்ள இளைஞர்களுக்கான அப்ரண்டிஸ்ஷிப் ஸ்கீம் திட்டம் இதுவும் ஒன்றிய பட்ஜெட்டில் இடம்பெற்றுள்ளது. அதேபோல காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை பக்கம் 31இல் குறிப்பிடப்பட்ட ஏஞ்சல் வரிகள் ரத்து உள்ளிட்ட முக்கிய வாக்குறுதிகளை காங்கிரஸ் வெற்றி பெறாமலேயே பாஜக மூலம் அதனை அறிவிக்க செய்துள்ளது என ப.சிதம்பரம் கிண்டல் செய்துள்ளார். இதேபோல இந்த பட்ஜெட் குறித்து கருத்து தெரிவித்துள்ள ராகுல் காந்தி, இது கூட்டணி கட்சிகளை தாஜா செய்யும் பட்ஜெட், குரோனி முதலாளிகளை தாஜா செய்யும் பட்ஜெட், காப்பி பேஸ்ட் என ஒட்டுமொத்தமாக இது மோடியின் நாற்காலியை காப்பாற்றும் பட்ஜெட் என ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். இது குறித்து ராகுல் காந்தி தனது ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டிருப்பதில், இது குர்சி பச்சாவ் பட்ஜெட், அதாவது நாற்காலியை காப்பாற்றும் பட்ஜெட் என குறிப்பிட்டுள்ளார். கூட்டணி கட்சிகளை தாஜா செய்ய பிற மாநிலங்களின் வருவாயை வைத்து அவர்களுக்கு வெற்று வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டுள்ளன. பெரு முதலாளிகளான அம்பானி, அதானிகளை தாஜா செய்வதோடு சாதாரண மக்களுக்கு எதுவும் இல்லாத பட்ஜெட் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த பட்ஜெட்டில் உள்ள சில நல்ல விஷயங்கள் காங்கிரசின் பட்ஜெட்டில் இருந்து காப்பி அடிக்கப்பட்டவை என்று குறிப்பிட்டுள்ளார்.